அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து தேங்காய் பால் ரசம் எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக வைக்கிறது அப்படிங்கிற வீடியோ தான். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இது கேட்டிருந்தாங்க, என்னை நேரில் பார்த்தும் ஒரு நாள் வந்து தேங்காய் பால் ரசம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்பெஷலாக வந்து அவங்களுக்காக இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு வந்து இந்த தேங்காய் பால் ரசம் கரெக்டாக இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு முழு தேங்காவை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தேங்காவை அரைச்சிட்டு இந்த மாதிரி நம்ம தனியாக அந்த பால் வடிகட்டி எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒன்றாம் பால் அந்த ரெண்டாம் பால் மட்டும் எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து அந்த மூணாம் பால்லாம் வந்து நமக்கு தேவையில்லை. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு நல்ல கெட்டியாக அந்த தேங்காய் பால் இருந்தால் தான் அந்த ரசமும் வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரசத்துக்கே எல்லோரும் வந்து அடிமையாயிருவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ரெண்டாம் பால் இருக்குல்ல, அதையுமே வந்து ஃபஸ்ட்டு பாலோட சேர்த்து எடுத்துக்கிட்டேன். ஓகே, ரெண்டு பாலுமே வந்து எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவு புளி வந்து கரெக்டாக இருக்கும். புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் பால் வடிகட்டின வடிகட்டிலேயே புளியும் சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பாலும் புளி தண்ணியும் ரெண்டுமே வந்து மிக்ஸ் ஆகி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரசத்துக்கு அரைப்போம்ல ஜீரகம் மிளகு, அது வந்து நான் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா முழு மிளகு வந்து சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் மிளகு எடுத்தோம் அப்படின்னா நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுப்பேன். இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடவே வந்து ஒரு நாலு பச்சை மிளகா நான் கீறிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் அம்மிக்கல்லில் அரைக்கிறதா இருந்தால் இதை அப்படியே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அது வந்து ரசம் இன்னுமே நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அப்படியே பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகே, இந்த மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பழுத்த தக்காளி வந்து இது கூடயே சேர்த்துக்கலாம். தக்காளியுமே வந்து நம்ம அந்த பல்ஸ் மோடில் வச்சு தான் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம நைஸாக அரைச்சிடக்கூடாது. இதுவே வந்து நமக்கு அம்மிக்கல் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக அந்த பதம் வந்து கரெக்டாக வரும். பூண்டுமே நம்ம அதில் பல்ஸ் பண்ணோன்னா ரொம்ப நைஸான மாதிரி இருக்கும். அதனால் நான் இடிக்கல்லில் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த பூண்டு வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த ரசம் வந்து நல்லா ஃப்ளேவர்லாம் நல்லா மணமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, இதில் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கணும். நான் ஒரு மூணு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக பிச்சுட்டு வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப காரம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த காஞ்ச மிளகாவையும் கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் ரெண்டு மிளகாவுமே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதிலே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டு, அதுக்கப்புறம் வந்து ஜீரகம், மிளகு எல்லாமே வந்து இந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கணும். ஓகே, சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரே ஒரு மசாலா மட்டும் சேர்த்துக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் தான் சேர்த்துக்கணும். இதுவே வந்து நம்ம அம்மி கல்லில் அரைக்கிறோம் அப்படின்னா அந்த விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நம்ம அரைச்சிட்டு சேர்த்தோம் அப்படின்னா ரசம் இன்னுமே வந்து டேஸ்ட்டோடு இருக்கும். பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாவை நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் வந்து வெந்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல புளித்தண்ணி, அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால், அதை வந்து இது கூடவே சேர்த்துக்கணும். ஓகே, தேங்காய் பாலெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டுட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒன்று மட்டும் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். இந்த தேங்காய் பால் ரசம் லைட்டாக சூடேறினா போதும். லைட்டாக நுர வர்ற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிற வேண்டியதாக. பாருங்கள், நுர வர்ற மாதிரி இருக்குல்ல, இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னொன்று முக்கியமான விஷயம் ரசத்துக்கு நம்ம வந்து கவனிக்கிறது என்னென்னா, இறக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உப்பு சேர்க்கணும். இது எந்த ரசமாக இருந்தாலும் ஓகே தான். ஆனால் ரசம் வந்து இறக்குனதுக்கு அப்புறம் உப்பு சேர்த்துட்டு நம்ம கிளறி விட்டோம்னா இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து இதில் கொத்தமல்லி இருந்துச்சுன்னா நம்ம வந்து கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ண வேண்டியது தான். அந்த ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.